Oh செய்யும் இனிதானில் செய்யும் என நாடி வந்த கோலியின் செய்யும் கொடுங்கோரில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்ற உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோட ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேர் பட்ட பலன்களை வழங்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் தனுசு ராசி கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு மூலம் போராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது ராசிநாதன் உங்களுக்கு எங்க இருக்கிறார் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறார் அஞ்சியில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது இரண்டாவது இதனால் வரைக்கும் இரண்டாம் இருந்து வந்த சனி பகவான் போட்டு தாக்கினார் இப்போ இடம் போயிட்டார் வெற்றி ஸ்தானத்தில் போய் உட்காந்து இனி தொட்டதெல்லாம் வெற்றி தான் அப்படின்ற ஒரு நிலையை கொடுக்க போகிறார் ஸோ உங்களை பொறுத்த வரலையும் இந்த ஏழாம் இடத்து அதிபதி புதனும் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு வந்துடுறார் ஒன்பதுக்குடைய சூரியனும் ராசிக்கு வந்து குரு பார்வையில் இருக்க போகிறார் அப்போது இந்த தனுசு ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் ஒரு சூப்பரான ஒரு மாதம் நினைக்கிறத சாதிக்க முடியும் எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்சஸ் அப்படி தான் அப்படின்னு சொல்லணும் ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தாலும் அவர் இது நாள் வரைக்கும் கெடுத்ததெல்லாம் போதும் இனிம விபரீத ராஜயோகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலையில் அவர் இருக்கிறார் அஃப்கோர்ஸ் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும் ஆனால் எடுக்கிற முயற்சி கொஞ்சம் லேட்டானாலும் பெரிய வெற்றி தேடித்தரக்கூடிய அமைப்பை சனி பகவானே போகிறார் உங்களை பொறுத்தவரையிலையும் நாளில் ராக இருக்குது நாலாம் இடத்துல ராகு இருக்கலாமா நாலாங்கினங்க இளமுங்கிறது சுகஸ்தானம் உங்கள் சுகத்தை கெடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப ஓவர் பிஸி ரொம்ப பிஸிப்பா நான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் ரொம்ப பிஸியாகிடுவீங்க உழைப்பு அதாவது உங்கள் உழைப்பை அதிகமாக சிந்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்போ இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும் அதனால் பதினோராம் இடத்தை ஒரு குரு பார்க்குறாரு அப்போ நல்ல லாபம் கிடைக்கும் நல்லா உழைக்க போகிறீங்க ஏன்னா ராகு பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார் அப்போ உழைப்பு தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் நல்லா உழைச்சி பெரிய லெவலில் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் நாளில் ராகு இருக்குது தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை தாய்க்கு அப்பப்போ உடம்பு முடியாமல் போகலாம் அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் பெரிய லெவலில் அது இருக்கிற இடத்து பிரம்மாண்டம் பண்ணுவார் பழைய வண்டி இருக்கும் அதே வச்சு மெயின்டைன் பண்ணலாம் நீங்கள் ரிப்பேர் பண்ணி வாழலாம் அது தூக்கி போட்டு வே மாற்றிட்டு வேறு வண்டி மா போடியா புது வண்டி எடுக்கலையா அப்படின்னு புது வண்டி எடுப்பீங்க அப்படி ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார் இந்த நாளில் இருக்கிற ராகு வீடு வாங்கணும் மனை வாங்கணும் கார் வாங்கணும் இப்படி உங்கள் பிரம்மாண்டம் உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி வாங்கிடுவீங்க வீடு வாங்குறதுக்கு ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு எஸ்டிமேட் பார்ப்பீங்க ஒரு பத்து ரூபா கையில் இருக்குது இருபது ரூபா லோன் போட்டு வாங்கலாம் நாற்பது லட்ச ரூபா ஒன்று விடும் இல்லை ஐம்பது லட்ச ரூபாயில் ஓடும் அப்போது அதிகமாக இஎம்ஐ கட்டுற அளவுக்கு அதிகமாக கடனை சுமக்கக்கூடிய ஒரு பாரத்தை இவர் ராக ராகபகவான் ஏற்படுத்தி உங்களை பிரம்மாண்டத்தை கொடுப்பார் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலேயே அஞ்சியில் குரு இருக்கிறதால எந்த குறையும் கிடையாது பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறதால பாக்கிய நிறைவை பெறப்போகிறீர்கள் எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு நிலை வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்ல விரும்பும் இந்த தனுர் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் உங்கள் ஜனனகால தசாபுத்தி வெளிநாடு போகணுன்னு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக போகலாம் டெஃபினட்டாக அதுக்கான தயாராக இருங்கள் நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய ஒரு நிலை இல்லைன்னா ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேர்லையாவது வெளிநாடு போயிட்டு வருவீங்க ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம் பத்தாம் இடத்துல கேது இருந்தாலும் ராகுவே பார்க்குறதால கேது இருக்கிறத சுருக்குவார் அதனால் உங்கள் தாட்டு என்ன தோணும் இருக்கிறதை க வச்சு மெயின்டைன் பண்ணலாம்ப்பா மேற்கொண்டு எதுவும் பண்ண வேண்டாம் எக்ஸ்டன்ட் பண்ண வேண்டாம் தொழிலை விரிவாக்கெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு தோணும் மற்றபடி அதை இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணாலும் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் லாபம் என்பது தொழிலில் மட்டுமல்ல உத்தியோகத்தில் மட்டுமல்ல பல முனைகளில் இருந்து உங்களுக்கு வருமானம் வரும் பல நிலைகளில் பல முனைகளில் இருந்து வருமானங்கள் வரும் அதுதான் பதினோராம் இடம் உங்கள் லைஃப் பார்ட்னர் சம்பாதிப்பாங்க உங்கள் பிள்ளைங்க சம்பாதிப்பாங்க வீடு ரென்ட்டு வரும் வேறு ஏதாவது ஒரு காசு கொடுத்து வச்சுருப்பீங்க அதுலேருந்து எதாவது எப்படி போட்டிருப்பீங்க அதுலேருந்து காசு வரும் ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருப்பீங்க அது நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் இப்படி ஏன்னா அஞ்சாம் இடம் இல்லை சிறப்பாக இருக்குது அது இது பூரிப்பாக இருக்குல்ல ஸோ அப்போ இவங்க வந்து பல முனைகளில் இருந்து அது பதினோராம் இடம் நல்ல லாபம் ஒன்று தான் நமக்கு எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்குதுயா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஜனவரி மாதம் இந்த பத்தில் கேது இருக்கிறது ஒரு ஞானகாரகன் என்னென்னா எதையும் வந்து பிளான் பண்ணி தான் செய்வீங்க இதை செஞ்சால் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ரொம்ப பிளான் பண்ணி செஞ்சு சாதனை பண்ணுவீர்கள் புரிவீர்கள் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது இந்த பதினோராம் இடம் குரு பார்வையில் எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அப்படின்னு சொல்லணும் உங்களுக்கு எப்படி அது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் சில ராசியில் இருக்கிறார் அவர் நாலாம் இடத்தை பார்க்க போகிறார் அங்கே நாலாம் பார்வையா இப்போ நாலாம் இடத்தை பார்க்குறாருன்னா வீடு வாங்க மனை வாங்க காலி ம வீடு கட்ட காளி மனை வாங்க இப்படி சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல சம்பாத்தியத்தை பண்ண போகிறீங்க தொழில் ரீதியாக அதாவது காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிக்கைத்துறை எழுத்துத்துறை மீடியா துறை போன்றவற்றில் பணிபுரிபவர்கள் ஆன்மீகத்துறையில் துறையில் இருக்கிறவங்க அதில் கல்வித்துறையில் இருக்கிறவங்க நிதித்துறை நீதித்துறை அரசியல் சினிமா பத்திரிகை மீடியா ஆன்மீகம் விளையாட்டு தனியார் துறை தொழில்நுட்பத்துறை தொழில்நுட்பத்துறை கேட்டரிங் கப்பல்துறை விமானத்துறை தரைவழி போக்குவரத்து துறை இப்படி எந்த துறைகளில் நீங்கள் பணியாற்றி கொண்டிருந்தாலும் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் மேலதிகாரிகளால் நிர்வாகத்தினரால் பாராட்டப்படுவீர்கள் ரெகக்னேஷன் கிடைக்கும் இப்போது சினிமா அரசியல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது ஒரு மைல்கல் மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா ராசிலேயே சுக்கரன் அமர்ந்து பதினொன்று குடையவன் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த தொலை சினிமா தொலைக்காட்சி போன்ற கலை பிரிவில் பணியாற்றக்கூடிய நண்பர்கள் அதுலேயும் குறிப்பாக அந்த பேங்க் ஸ்டாஃப் மற்றபடி அந்த ஃபினான்சியல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க இன்சூரன்ஸில் வேலை பார்க்குறவங்க இப்படி இந்த நிதி சம்பந்தப்பட்ட ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறவங்க இவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பொற்காலமாக இந்த மாதம் விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாக உங்களை பொறுத்தவரைலையும் ஒன்பதில் ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்குறார் பாக்கியமான ஒரு சூழல் வெளிநாடு ஆன் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் ஒரு ஜோசியர்கிட்ட இந்த தடவை நீங்கள் இந்த மாதம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஜனனகால தசாபுத்தி படி இப்போ நீங்கள் ஆன்சைட்டு போகணும் வெளிநாடு போகணும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தால் ஸோ ஒன்பதாம் இடம் என்பது ஸ்பிரிச்சுவல் பிளேஸ் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட இடம் அப்போ ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க ஆன்மீகத்தில் முழு நேரமாக முழுவீச்சில் வேலை பார்ப்பாங்க ஒரு சிலர் பார்த்து சம்பளமே வாங்க மாட்டாங்க அவங்க தன்னுடைய வாழ்க்கையே வந்து டெடிக்கேஷனாக ஒரு ஆன்மீகத்துக்காகவே அர்ப்பணிப்பாங்க அப்படி இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு இப்போ அவங்களுடைய கௌரவம் அவங்களுடைய புகழ் இன்னும் மேலும் மேலும் வளரும் அவங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இன்வால்மெண்ட்டாக வேலை பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம் அரசாங்கத்து மூலியமாக ஏதாவது சர்டிஃபிகேட்டு வாங்கணும் ஏதாவது ஒரு சாதிக்கணும் ஒரு லோன் வாங்கணும் அப்படின்ற ஒரு நிலை இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு பயங்கர ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் எதை நினச்சாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை தந்தைக்கும் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது தந்தையால் தந்தைக்கு செல்வாக்கு அதிகமாக போகிறது தந்தையால் உங்களுக்கு மென்மைகள் நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் பத்தாம் இடத்துல கேது இருந்த போதிலும் ராகு பார்க்குறதால என்ன அப்படின்னாக்கா தொழிலில் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்கும் அதிகமான ஈடுபாடு இருக்கும் நல்ல சம்பாத்தியம் இருக்கும் நிறைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல ஒரு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் பட்டு கேது இருக்கிற இடம் குறைப்பாருன்னு சொல்லுவாங்க அப்போ இருக்கிறத சுருக்கவாருன்னு சொன்னால் நீங்கள் வந்து கடனை உடனே வாங்கி தொழிலில் போடாதீங்க இந்த காலகட்டத்துக்கு போட்டால் தொழில் கடன் அதிகமாகிடும் தொழில் தான் இருக்கும் தொழில் நல்லா தான் போகும் ஆனால் நம்ம ஏற்கனவே சொன்னோம் தொழில் மூலியமாக மட்டும் உங்களுக்கு வருமானம் இல்லை இந்த மாதம் பல முனைகளில் பல நிலைகளில் இருந்து உங்களுக்கு வருமானம் வரப்போகுது அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாமல் அப்படியே இருங்க பட் எவ்ரி திங் இஸ் பாசிபிள் எவ்ரி திங் இஸ் உங்களுக்கு ந ஸ்ட்ராங்காக நடக்கும் பதினோராம் இடம் எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொட்டதெல்லாம் துளங்க போகிறது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டிருக்கும் இந்த ஏழ் நடக்கும்போது பார்த்திங்கன்னா கோர்ட்டு கேஸு டைவர்ஸுன்னு ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு பட்டு நு நொந்து நூல்ஸ் ஆகியிருப்பீங்க இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாவது திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் முயற்சியில் இறங்கினீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது திருமணத்துக்கான ஒரு அமைப்பு இருக்குது ஏற்பாடாகும் திருமணம் ஆகும் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கப் போகிறது பனிரெண்டில் உங்களுக்கு சுக்கரன் இருக்கிறார் பெண்களால் செலவினங்கள் ஏற்படும் அது சுப செலவாக கூட இருக்கலாம் மற்றபடி உங்களுக்கு அவங்க என்ன வீட்டுக்கு தேவையான விலையுருந்து பொருட்களை வாங்கி வாங்கி குவிப்பாங்க பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர் லேப்டாப் ஆடை ஆபரணங்கள் அப்படின்னு வாங்குவாங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரைக்கும் இந்த ராசிக்கு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு சந்திராசம நாட்களாக இருப்பதால் வருவதால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க இந்த சந்திராஷ்டம நாட்களில் மாத்திரம் ஒரு புதிய முயற்சிகளை செய்ய வேண்டாம் வழக்கமான பணிகளை செய்து வாருங்கள் இரவு பிரயாணத்தை தவித்து கொள்ளுங்கள் வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள் மற்றபடி பார்க்கும் பொழுது ராசியில் சூரியன் புதன் செவ்வாய் சுக்கரன் இருந்து குரு பார்வையில் இருப்பதால் பெண்களால் அனுகூலம் ஆதாயம் செலவினங்களும் இருக்குது ஆதாயம் இருக்குது தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் ஆதாயம் அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் மூத்த சகோதரர்கள் இளைய சகோதரர்களால் ஆதாயம் தந்தையால் அனுகூலங்கள் இப்படி பல நிலைகளில் இருக்கிறது இருந்தாலும் நாளில் ராகு இருப்பது நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது ஏற்கனவே சொல்லியிருக்கோம் உங்களை பொறுத்தவரைக்கும் இந்த சனி பகவான் ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்த போகிறார் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஐயப்பனை வணங்குங்கள் இந்த மாதம் உங்களுக்கு மேன்மையான ஒரு சிறப்பான சந்தோஷம் மிக்க ஒரு மாதமாக விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது மிகையாகாது